Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமையான முன்று மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு ஓய்வு நாளாக இருந்தாலும் ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடிய நாள். தொழில் சார்ந்த விஷயத்தில் பணவரவுக்கு அனுகூலம் காணப்படும். பெரிய மனிதர்கள் கொடுக்கக்கூடிய வேலையை கச்சிதமாக நீங்கள் செய்து முடிப்பதனால் பெரிய அளவுக்கு சந்தோஷம் ஏற்படும். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். உள்ளூர் வெளியூர் கண்டிப்பாக செல்லக்கூடிய பிராப்தம் ஏற்படும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆனந்தத்தை பெற்றுத்தரும் என்பதை மேஷ ராசிக்காரர்கள் உணர்ந்து கொண்டால் போதும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய அமைப்பு. தொடர்ச்சியாக இருந்த சிக்கல் தீரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். பெற்றோர் பெரியோருடன் மனமிட்டு பேசுங்கள். அவர்களுடைய நீண்ட நாள் தேவையை சரி செய்து கொடுப்பதே உங்களுடைய பணி என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். பயணங்களில் அண்டை அயலாரட்டு விஷயத்தில் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் குடும்பத்தாருடன் கலந்தாலோசிக்கக்கூடிய நாள். தொலைதூரத்தில் இருந்தாலும் குடும்பத்தாருடன் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். வீடியோ காலிலாவது பேசுவது அவர்களுக்கும் உங்களுக்கும் இருந்த இடைவெளிகள் குறைக்கும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட எடுக்கக்கூடிய காரியங்களெல்லாம் ஜெயத்தை தரும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீரும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களாக இருந்த பாதிப்பு நிவர்த்தி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். சந்திராஷ்டம் இரவு வரை காணப்படுவதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஓய்வு நாளாக இருந்தாலும் வெளிவடத்தை எல்லாம் மறந்துவிட்டு குடும்பத்திற்கு தேவையான விஷயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். சிறிய வாக்குவாதங்கள் குடும்பத்தாருடன் வைத்து கொள்ளாமல் இருப்பது ஏற்றத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்திற்கு பயணங்களை எடுத்துக்கொள்வது ஏற்றத்தை தரும். புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான அமைப்பு. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திற்காக கண்டிப்பாக அதை திசையாக வைத்து கொண்டு செல்வது நன்மை.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்டதெல்லாம் ஏற கட்டி வைத்து விடுங்கள். குடும்பத்திற்கு என்ன தேவை, துணை அல்லது துணைவியாருக்கு என்ன தேவை, பெற்றோருக்கு என்ன தேவை, குழந்தைகளுக்கு என்ன தேவை, அல்லது உங்களுக்கு என்ன தேவை, இந்த விஷயத்திற்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து டைம் டேபிள் போட்டு அதை எந்தெந்த காலகட்டத்தில் முடிக்கிறேன் என்று முடிப்பதற்கு உண்டான சாத்தியக்கூறையை தயார்படுத்தி கொள்ளுங்கள். வெளியிடத்தை நினைத்தே பதட்டம் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். ஓய்வு நாளாக இருந்தாலும் ஓய்வு இல்லாமல் உழைக்கக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்றத்தை தரும். உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள் லாபத்தை தரும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட நீண்ட நாள் சங்கடங்கள் எல்லாம் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு கன்னிக்கு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். நண்பர்கள் உறவினர்கள் வரக்கூடிய அமைப்பு. எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் நிவர்த்தி காணப்படும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது மனதில் இருந்த பாதிப்பை குறைக்கும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். திடீர் பண வரவும் ஆனந்தத்தை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல்கள் குறையும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளும். இரத்த பந்த உறவுகளுடன் இவ்வளவு ஆவேசப்படுவது தேவையா என்பதை யோசித்துக் கொள்ளுங்கள். பிறகு இன்னொரு நாள் அவர்களுடைய முகத்தை நீங்கள் பார்ப்பதும் உங்களுடைய முகத்தை அவர்கள் பார்ப்பதும் கண்டிப்பாக ஏற்படும். இந்த காலகட்டத்தில் இவ்வளவு உணர்ச்சி வசப்படுவதை மட்டும் தவிர்த்து கொள்ளக்கூடிய விருச்சகத்திற்கு நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட முன்னேற்றம் காணப்படும். எடுத்த காரியத்திலெல்லாம் டக்கு டக்கென்று வெற்றிகள் காணப்படும். சூட்சம பரிகாரங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட நீண்ட நாள் பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்திக் கொள்ளும். தொழில், பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாம் ஏற்றத்தை தரும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். வார்த்தைகள் விஷயத்தில் அதீத கவனம் குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். மனதில் இருந்த நீண்ட நாள் கஷ்டம் நிவர்த்தி ஏற்படும். மருத்துவத்தில் யாரையாவது பார்க்க வேண்டும் தள்ளி கொண்டு போன பிரச்சனை ஒன்று நிவர்த்தி. டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். தொடர்ச்சியாக இருந்த சிக்கல் தீர தீர மனதில் இருந்த கஷ்டங்கள் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். குடும்பமாகட்டும் வெளிவட்டாராகட்டும் அடக்கி வாசிங்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் முடிவுகளை டக்கென்று எடுத்துக்கொண்டு மாட்டிக்கொள்ளாதீர்கள். மேலதிகாரிகள் சொல்வதை சரியாக கவனித்து அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்திற்கு மட்டும் பதில் உரையுங்கள். முக்கியமான ஃபைல்கள், தஸ்தாவேஜுகள் விஷயத்தில் கவனம். களவு போகிறதுக்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. கீழ் இருக்கக்கூடிய வேலையாட்களை தயவு செய்து ஏதாவது கோபதாபப்படுத்தி மாட்டிக்கொள்ளாதீர்கள். வண்டி வாகனத்தில் செல்லுகின்ற சமயத்தில் நிதானத்துடன் இருப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய மீன ராசிக்காரர்கள் மிக மிக கவனம். வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்படுவதனால் கிரெடிட் கார்டுகள் எல்லாம் வீட்டில் வைத்து விட்டு செல்வதே நன்மை தரும். தேவைக்கேற்ற பணத்தை கையில் வைத்துக் கொள்வது நன்மை. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஈடுபடாதீர்கள். யாருக்கும் ரெக்கமெண்ட் செய்யாதீர்கள். தேவையில்லாத சிக்கலை ஆட்படுவீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொண்டால் போதும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.